இருக்கிறதும் இல்லாம ஆக்கிருவீங்க.
கேள்வி என்னன்னா, நட்ட முடி கொட்டுமா?
ம். ஆ. இந்த டைமிங் தான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ எவ்வளோ டைமிங் எடுத்துக்குவீங்க நீங்கள்? எப்படி நடக்கும் அந்த ப்ராசஸ்? எங்கேருந்து முடி எடுத்து எங்கே நடுவீங்க? இப்போ நீங்கள் எடுத்த இடத்துல முடி முளைக்குமா முளைக்காதா? இல்லை நீங்கள் எடுத்த இடத்துல முடி இல்லாமல் போயிருமா? அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்கங்களேன்.
So very good question. So normally patient வந்து நம்மளே கன்சல்ட் பண்ணுவாங்க முதல்ல.
ம்.
கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து on the day of hair டிரான்ஸ்பிளான்ட்க்கு வந்து திருப்பி வருவாங்க முடி நடுற நாளுக்கு.
ம்.
ஸோ வந்துட்டு நம்ம முதல்ல வரைஞ்சிருவோம் எங்கேருந்து எங்கே வரைக்கும் நம்ம நட போகிறோம்னு.
ஆ.
ஸோ அது வந்து பேஷண்ட்டை நம்ம காமிப்போம்.
ம்.
பேஷண்ட் ஓகே சாட்டிஸ்ஃபைட்னு சொன்னாங்கன்னா நம்ம கம்ப்ளீட்லி ஃபுல்லாக ஷேவ் பண்ணிடுவோம்.
ஆ.
ஃபுல்லாக முடிய இருக்கிற முடியும் ஷேவ் பண்ணிடுவோம்.
இருக்கிறதும் இல்லாம ஆக்கிருவீங்க. ஆ.
டெம்பரரியா சார்.
டெம்பரவரியா. சரி.
ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் டாலரேட் பண்ணி தான் ஆகணும்.
சரி. ஃபுல்லா எடுத்துட்டு ம்.
ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வந்து கொத்தா கொத்தாவாக வரைஞ்சிருவோம் பின்னாடி நம்ம முடி எடுக்கிற இடத்துல.
ஆ.
ஸோ முடி நம்ம எப்போதுமே எங்கே எடுக்கிறோம்னு கேட்டாக்கா பின்னாடி இருந்து தான் நம்ம எடுப்போம்.
இங்கேருந்து.
ஏன் நம்ம இங்கேருந்து எடுக்கிறோன்னா because இதுதான் நம்மளோட பெர்மனன்ட் ஜோன்.
ம்.
ஸோ மொதல் கேள்வி என்னன்னு ஆக்சுவலி நீங்கள் கேட்டிருக்கணும், சொந்த முடியாக பாய்க்கிறோமா?
இல்ல இப்ப நீங்க கேட்கும்போது இப்ப நான் அடுத்தது என்ன கேட்கலாம்னு நினைச்சேன்னா, இப்ப இங்க கூட முடி இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கலாம்னு நினைச்சேன்.
ஸோ நம்ம சொந்த முடி மட்டும்தான் பாய்க்க முடியும்,
முடியும். வேற யாரோடையும் பயன்படுத்த முடியாது.
வேற யாரோட முடியும் நம்ம
இந்த டொனேட் பண்ணுவாங்களே, பிளட் டொனேஷன், இந்த மாதிரி டொனேஷன், அந்த மாதிரி டொனேஷன்லாம் பண்ண முடியாதுல்ல.
அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ இது வரைக்கும் இன்னும் ட்ரையலில் தான் ஓடிக்கிட்டு இருக்காது.
ம். ம்.
ஆனால் என்ன நடக்கும்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் முடியை எடுத்து நான் என் தலையில் நட்டேன்னா என்னோடய பாடி ரிஜெக்ட் பண்ணிக்கிறோம் ஆட்டோமேட்டிக்லி.
ம்.
அது ஒரு ஃபாரின் பாடியாக நினச்சி பாடி வந்து கண்டிப்பாக அது ரிஜெக்ட் பண்ணிக்கிறோம், அக்செப்ட் பண்ணாது.
ம். ம். அக்செப்ட் பண்ணாது. ம். ம்.
ஸோ the best place ஒரு முடியை எடுத்து நம்ம நடுறதுக்குன்னா கண்டிப்பாக இந்த ஏரியா தான், இந்த பின்னாடி உள்ள ஏரியா
ம். இங்கெல்லாம் வருவீங்களா? இல்ல வெறும் பின்னாடி மட்டும் தானா?
பொறுத்து ஆக்சுவலி பொறுத்து இருக்குது. Because நம்ம எத்தனை கிராஃப் எடுக்கிறோன்னு பொறுத்து இருக்குது.
ம். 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 ம்.
1000 1500 கிராஃப்னா மேபி பின்னாடி மட்டும்தான் எடுப்போம்.
ம்.
2500 3000 போனால் சைட் வரைக்கும் வரலாம், முன்னுக்கு வரைக்கும் வரலாம்.
நீங்க முன்னுக்கு வரைக்கும் வருவீங்க. ம். ம். ம்.
ஸோ இது வந்து நம்ம செய்யும் போது ஏன் நம்ம இங்கேருந்து எடுக்கிறோம்னா because இது வந்து பெர்மனன்ட் ஜோன். பெர்மனன்ட் ஜோன்னா நான் அந்த சொன்ன டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் வந்து நம்ம முடி எல்லாமே அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல மட்டும் இந்த முடியெல்லாம் அதை அட்டாக் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இந்த முடி வந்து பெர்மனன்ட் முடி. ஸோ நம்ம இங்கேருந்து எடுத்து நம்ம முன்னாடி நடுவோம்.
ம்.
இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, நட்ட முடி கொட்டுமா?
ம். ஆ.
அது முத கேள்வி.
ஆ.
ஸோ
இல்ல முதல்ல நட்ட முடி வளருமா?
நட்ட முடி வளருமா? ஓகே, அது வந்து ஒரு செடி நடுற மாதிரி தான் சார்.
ஆ. ஓகே.
நம்ம இங்கேருந்து செடியை எடுத்து இங்கே நட்டோம்னா அந்த செடி வளருமான்னு கேட்குற மாதிரி கண்டிப்பாக வளரும்.
ஆ. ஆ. ம்.
ஆனால் பொறுத்து இருக்குது, நம்ம எப்படி தண்ணி ஊற்றுறோம், நம்ம எப்படி அந்த செடியை பார்த்துக்கிறோன்னு பொறுத்து இருக்கு.
ம். ம். ம்.
அது ஒரு கேள்வி. ரெண்டாவது முக்கியமான கேள்வி வந்து நட்ட முடி கொட்டுமா?
கொட்டுமா? ஆ.
இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நட்ட முடி வந்து நம்ம எங்கே இருந்து எடுக்கிறோன்னு முதல்ல நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ நான் முதல்ல சொன்னது வந்து பின்னாடி இருந்து எடுக்கிறது.
இங்க. ம்.
அதே நேரத்தில் தாடியிலிருந்தும் நம்ம எடுக்கலாம், பாடி ஹேர்ல இருந்தும் எடுக்கலாம்.
எடுக்கலாமா?
ஸோ மெயின்லி மூணு இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
ம்.
பேக் ஆஃப் the scalp, தாடி, body hair.
Okay.
So back of the scalp வந்து ஆக்சுவலி கண்டிப்பாக இந்த முடி வந்து for a very long time இருக்கும்.
ம் ம்.
100% பெர்மனன்ட், 100 வயசு வரைக்கும் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. Because அது வந்து
எத்தனை வருஷம் வரைக்கும் அது தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
மோர் தென் 15-20 இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
20 இயர்ஸ்.
ஏன்? Because this is actually individual.
ம்.
ஏன்? Because இந்த ஏரியா வந்து டிஹெச்டி ஹார்மோன் வந்து அட்டாக் பண்ண முடியாது.
ம் ம்.
ரெண்டாவது, நம்ம தாடியில் இருந்து எடுத்தாக்கா சம் ரீசர்ச் பிரகாரம் நம்ம பார்த்தாக்கா ஒரு 5-7 வருஷத்துக்குள்ளே தாங்கும்.
ஓ, அது வரைக்கும் தாங்கும். ம் ம்.
பாடி ஹேர் எடுத்தாக்கா ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்கு மேலே தாண்டாது.
இங்க ரொம்ப தின்னா இருக்குமே டாக்டர்.
ஸோ அது ரெண்டாவது விஷயம். Because இங்கேருந்து நம்ம முடி எடுத்தாக்கா ஒரு கிராஃபில் 2 முடி இருக்கும். சில இடத்துல ஒரு கிராஃபில் 3 முடி இருக்கும். அதே இது நம்ம தாடியில இருந்து எடுத்தாக்கா ஒரு கிராஃபில் வந்து ஒரு முடி தான் இருக்கும்.
ம் ம்.
பாடி ஹேர்லேயும் ஒரு கிராஃபில் வந்து ஒரு முடி தான் இருக்கும்.
இப்போ எனக்கு புரியாம தான் கேட்குறேன் நான். இப்போ இங்கேருந்து ஒரு ஒரு கிராம் எடுத்துட்டீங்க, அந்த இடத்துல முடி முளையுமா?
ஓகே, ஸோ நம்ம இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 முடி எடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்களேன்.
ம்.
1000 கிராஃப் எடுக்கிறோம்.
ஓகே.
1000 முடி கிடையாது, 1000 கிராஃப் எடுக்கிறோம். இந்த 1000 கிராஃபில் வந்து மோஸ்ட் ஆஃப் the time ஒரு 30-40% ஹேர் தான் திருப்பி வளரும்.
ம்.
ஓகே, இப்போ கேள்வி என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் வேரோடு எடுத்துட்டீங்களே, எப்படி திருப்பி வளருதுன்னு தான் கேள்வி.
ஆ. ம்.
ஸோ நம்ம உடம்புல வந்து ஆக்சுவலி ஸ்டெம் செல் இருக்குது.
ம்.
இந்த ஸ்டெம் செல் வந்து திருப்பி முடியை வந்து ரீஜெனரேட் பண்ணுறதுக்கான
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஸோ அதனால நம்மளுக்கு வந்து actually 30 to 40% chances hair வந்து திருப்பி க்ரோ பண்ணுறதுக்கு.
ம்.
பட் அதே நேரத்தில் வந்து 60-70% சான்சஸ் வந்து அந்த ஹேர் திருப்பி க்ரோ பண்ணாது.
ம் ம் ம்.
ஸோ
பட் அது வந்து இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் முடி இல்லாத மாதிரி இருக்காதா வளரும்போது? அது ஃபுல்லாக எல்லாம் வளரும்போது இருக்காது?
நம்ம முடி எடுக்கிறப்ப வந்து நம்ம கண்டிப்பாக, அதான் நான் சொன்னேன் இனிஷியலி, நம்ம வந்து கோத்தா வரைஞ்சிருவோம் எங்கெங்கே முடி எடுக்கிறோன்னு.
ஆ.
ஒரே இடத்துல எடுக்காமல் நம்ம ஸ்கெட்டட்டாக எடுப்போம். ஸோ பை the time 3-4 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஆக்சுவலி யாராச்சும் உங்களை பார்த்தா கூட பின்னாடி இருந்து சொல்ல முடியாது நீங்கள் முடி நட்டுறதுக்கு செஞ்சுருக்கிறீங்கன்னு.
ம். ம். அதுக்கேற்ற மாதிரி சரியாக பிளான் பண்ணி தான் செய்வீங்க இந்த வேலையெல்லாம்.
கண்டிப்பாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ங்கிறது வந்து ஜஸ்ட் முடி எடுத்து நடுற விஷயம் கிடையாது.
ம். ம்.
அதை பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு சவால் விட போகிறேன் டாக்டர்.
சொல்லுங்கள் சார்.
நான் வரலான் இருக்கேன் டாக்டர். நான் வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து நடுறீங்களா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறேன். என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து இப்போ இந்த மின்னுக்கு இடத்துல வந்து இங்கேருந்து ஃபுல்லாக இந்த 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 இடத்த வந்து நான் மறைக்கணும்னு நினைக்கிறேன். எத்தனை முடி வந்து எனக்கு தேவைப்படும்?
இதுக்கு வந்து எவ்வளோ செலவிடணும்? இது வந்துட்டு அது முக்கியமான ஒரு கேள்வி நான் மறந்துட்டேன் பாருங்க. இந்த சவாலை கொஞ்சம் நிப்பாட்டிடுவோம், முதல்ல இந்த கேள்விக்கு வந்துடுவோம். இந்த பணம்ன்றது வந்து பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? அதுல நிறைய பேர் Malaysia காட்டிலும் நான் போயிட்டு ஊர்ல செஞ்சுட்டு வந்துடுறேன், அங்க வந்து விலை குறைவா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. உண்மையிலேயே இதோட ப்ரைஸ் வந்து இந்த விலையா இருக்கா, இல்ல விலையா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓகே, இனிஷியலி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ப்ரொசீஜர்,
ம். பணக்காரர்கள் மட்டுமே செய்யக்கூடியது.
Only T20.
ஆ.
ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கிறோன்னா, கண்டிப்பாக கான்ஃபிடென்ஸுங்கிறது வந்து பணக்காரவங்களுக்கு மட்டும் இருக்காது, எல்லா பேருக்கும் இருக்கிற ஒரு விஷயம்.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் குறவாயிருச்சுன்னா கண்டிப்பாக யாராச்சும் அந்த ப்ராப்ளம்க்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். Malaysia மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலன்னா அவங்க வந்து ஊரில், துருக்கியில், மற்ற நாடுக்கு போய் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்? விலைனால. ஸோ நான் வந்து கண்டிப்பாக மிக குறைஞ்சமான விலையில் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்வேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து 20,000 வெள்ளிக்கு மேலே தான்.
ம்.
கண்டிப்பாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறேன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் 20,000 வெள்ளிக்கு மேலே தான். ஆனால் 100% நீங்கள் வந்து என்கிட்ட செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 8,000 வெள்ளிக்குள்ளே தான் இருக்கும்னு நான் பார்த்துக்கிடுவேன்.
இது கண்டிப்பா இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. 8000 வெள்ளிக்குள்ள உங்களுடைய பல ஆண்டுகால கனவை நீங்க மாத்திரலாம். உங்களுடைய என்ன சொல்றது, நான் இப்படிதான் இருக்கணும் என் முடி அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு கனவோட இருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் டாக்டர் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது 8000 வெள்ளிக்குள்ள, அதாவது வந்து அந்த ப்ரைஸ் நீங்க 8000 வெள்ளின்னு சொல்றது வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி சொல்றீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு, இப்போ அதான் நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி முன்னுக்கெல்லாம் செய்யறது மாதிரியா இருந்தா அதுக்கு எந்த மாதிரி பண்ணுவீங்க?
கண்டிப்பாக ஸ்டார்டிங் வந்து 5,000 வெள்ளி, ஒரு மினிமம் கிராஃப் 1000 1500லாம் 5,000 வெள்ளிக்குள்ளே செஞ்சிடலாம் நம்ம.
ம். ம். ம்.
ஒரு கொஞ்சம் பெரிய கிராஃபாக இருந்துச்சுன்னா
ம். பெரிய தலையா இருந்ததுன்னா. ஆ.
8,000 வெள்ளி. ஸோ அது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு செஷன்.
ம். ம்.
சில பேருக்கு வந்து இது இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து திடீர்னு கால் பண்ணி எனக்கு கம்ப்ளீட்லி முடியல, எனக்கு ஃபுல்லாக முடி வேணும், 8,000 வெள்ளி தானே சொன்னீங்க, நான் காசு கட்டுறேன்னு சொன்னாக்கா கொஞ்சம் கஷ்டம்.
இல்ல வாய்ப்பு இருக்கு சொல்றதுக்கு, வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நான் ஏன் சொல்கிறேன்னா because நான் வந்து உங்களோட லெவல்
என்னோட அமைப்பை பார்த்து சொல்றீங்க. ஓகே.
ஆஃப் ஹேர் இந்த மாதிரி முடி இருந்துச்சுன்னா இந்த லெவலுக்கு நம்ம ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறதுனா கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
பட்
டாக்டர் இப்போ இதுக்கு மட்டும் இப்போ பாருங்களேன். இப்போ இந்த இடம் பாருங்க, நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ இந்த இடம் வந்து ஃபுல்லாக எனக்கு முடியே இல்லை, வழுக்கி ஆயிடுச்சு ஆக்சுவலி இந்த இடம். ஆமாம், அது அப்படி தானே இருக்கு. இங்கே கூட நட்டுருவீங்க நீங்க.
கண்டிப்பாக வழுக்கையாக இருக்கிற இடத்துல தான் நம்ம நடணும். முடி இருக்கிற இடத்துல வந்து அந்த முடியை எப்படி காப்பாற்றுறதுன்னு நம்ம பார்க்கணும்.
இல்லாத இடத்துல உருவாக்கணும், இருக்கிற இடத்த காப்பாற்றணும்.
எஸ், ஸோ இந்த விஷயம் பற்றியும் நான் பேச விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
Because சில பேருக்கு வந்து தாடி அறவே இருக்காது.
ஆ.
தாடி நடுறதும் ஒரு ப்ரொசீஜர்.
ஸோ எங்கே
என் கூட்டாளி ஒருத்தன் இருக்கான் டாக்டர், தாடி வளர மாட்டேது, சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டு இருந்தான்.
எஸ், ஸோ தாடி சில பேருக்கு வந்து அறவே தாடி வராது.
ம்.
நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து டெஃபினெட்லி தாடி வந்து ஆக்சுவலி பிரச்சனை இல்லை.
தாடி இல்லைன்னா
பட் சில பேருக்கு வந்து தாடி வந்து ரொம்ப பிரச்சனை. ஸோ இப்போ சீனர்கள் பார்த்தீங்கன்னா, மலாய்க்காரவங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாடி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம பின்னாடி இருந்து எடுத்து நம்ம இங்கே நட்டு, எவ்வளோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் நட்டிருக்காங்க நம்மக்கிட்ட, அறவே தாடி இல்லாமல் இப்போ ஃபுல் தாடி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம செய்யலாம்.
அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கீங்க டாக்டர். சார் கேரண்டியாக நீங்கள் வந்து இப்போ வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ நீங்கள் வந்து என்னோட முடியை உங்களால் இந்த இடத்தெல்லாம் மறைச்சு கொண்டு வர முடியுமா?
கண்டிப்பாக சார், நான் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல விரும்பலை.
இல்லை, நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுங்க. நமக்கு இங்கே சவால் விடுவோம். திரும்ப ஒரு 1 இயர் சென்று இதே இடத்துல உட்காந்து நம்ம பேசுவோம். பழைய இன்டர்வியூ புது இன்டர்வியூ சேர்த்து போடுவோம்.
ஸோ நம்ம ஓகே, கண்டிப்பாக. ஸோ சவால் அக்செப்டட் நான் சொல்லுவேன்.
ஓகே, சவாலை ஏற்றுக்கிட்டாரு. இப்போ எனக்கு இருக்கிற மின்னுக்கு இருக்கிற விஷயத்த எல்லாத்தையும் டாக்டர் கிட்ட தான் போய் நான் தீர்க்க போகிறேன். அவரை தான் போய் பார்க்க போகிறேன். டாக்டர் ஐ பே யூ, கண்டிப்பாக நாங்கள் பே பண்ண போகிறோம். பே பண்ணி தான் பண்ண போகிறேன். பண்ணிட்டு நீங்களே ரிசல்ட்டை பாருங்கள், டாக்டர் சொன்னது உண்மையா இல்லையான்னு. ஓகே டாக்டர், இப்போ நடுறோம், இப்போ இந்த 5ஆம் மாதம் நடுறோம்னு வைத்துக்கோமே, மே மாதம் நடுறோம். எப்போ நம்மளோட அடுத்த இன்டர்வியூ?
ஓகே, ஸோ அஞ்சாவது மாதம் நம்ம நடுறோம்னா மொதல் 3 மாதம் நட்ட முடி வந்து கொட்டும்.
ம் ம்
இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, ஐயோ நான் முடி நட்டேனே, நட்ட முடியெல்லாம் போச்சேன்னு யோசிப்பாங்க.
ம் ம்
ஆக்சுவலி இதுதான் நேச்சுரல் ப்ராசஸ்ஸு. ஸோ 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து 4வது மாதத்துலேருந்து வளர ஆரம்பிக்கும்.
ஆ
ஸோ நிறைய பேர் வந்து ஆக்சுவலி 6-7 மந்த்ஸில் வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. பட் ஃபுல் ரிசல்ட் கிடைக்காது இன்னும்.
ம்
ஃபுல் ரிசல்ட் கிடைக்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து 12 மாதம் எடுக்கும்.
1 இயர், 1 இயர், ஒரு மாதம்.
1 இயர், 1 இயர்.
அடுத்த ஏப்ரல் மாதம் நம்ம டாக்டரை திரும்பவும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் டாக்டர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்டர், இறுதியாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் டாக்டர்.
சொல்லுங்கள் சார்.
நம்முடைய நம்பிக்கை நேயர்கள் இப்போ வந்து நிறைய பேர் உங்களுடைய பேஷண்ட்டும் பார்த்துருப்பீங்க. நிறைய இந்தியன்ஸ் பேஷண்ட் வந்து உங்கள்கிட்ட வராங்க. உங்களோட சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது நிறைய சென்சேஷனலான வீடியோ டெய்லி போட்டுட்ருக்கீங்க ஒவ்வொரு நாளும் இந்தியன் கஸ்டமரோட. இன்னமும் நிறைய பேருக்கு இந்த முடி நடுறதுக்கான ஒரு பயம் மனசில் வந்து இருக்க தான் செய்யுது. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களுடைய அறிவுரை, பரிந்துரை, எதுக்கு, என்னத்துக்கு, ஏன் இவ்வளோ, என்னத்துக்கு பண்ணி தான் ஆகணுமா, இருக்க போகிறதே கொஞ்ச நாள், இப்படின்னு நிறைய கருத்துக்களை காதில் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ ஆக்சுவலி முடி நடுறது வந்து எதுக்குன்னு கேட்குறதோட சில பேர் வந்து முடி நட்டாக்கா கேன்சர் வரும், முடி நட்டாக்கா பல பிரச்சனைகள் வரும், ஸ்கின் டிசீஸ்லாம் வரும், இந்த மாதிரிலாம் நிறையா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்ஃபேக்ட் சில பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, டாக்டர் முடி நட்டாக்கா கிட்னி பிரச்சனை வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி கூட சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அதிர்ச்சி கொடுக்க வேண்டிய ஒரு news எனக்கு. Because நான் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை.
ம்
இந்த துறையில் இருந்து படித்து புக்கெல்லாம் படித்து முடித்து கிராஜுவேட் பண்ணிட்டு வந்தது நானே கேள்விப்பட்டதில்லை இந்த மாதிரி உள்ள விஷயம்.
ம்
ஸோ முடி நடுற ப்ராசஸ் வந்து வலிக்குமான்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி வந்து மருத்து போகிற ஊசி குத்துறப்ப வந்து வலிக்கும் கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபீலும் இருக்காது, டிவி தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. முடி நடுறது வந்து எப்போதுமே லாஸ்ட் ஆப்ஷன் தான். முடி இருக்கிற வரைக்கும் இருக்கிற முடியை வந்து எப்படி நம்ம வந்து அந்த முடியை வந்து திருப்பி திக்காக்கணும்னு தான் நீங்கள் வந்து போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அந்த ஆயில் பூசுனா இந்த ஆயில் பூசுனா நம்ம முடியெல்லாம் திருப்பி வளர்ந்துரும்னு சொல்லி எப்படி இப்போ வந்து 2024 நம்ம எல்லாமே ரொம்ப பேர் வந்து எஜுகேட்டடாக தான் இருக்கிறோம். எப்படி இந்த எண்ணெயால் நம்மளுக்கு முடி திருப்பி வளருதுன்னு நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு கேள்வி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கணும், செல்லர்கிட்ட நீங்கள் கேட்கணும், யாருக்கிட்ட இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கேட்டாகணும். ஸோ இப்போ முடி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட், முடி நடுற ப்ரொசீஜர் செய்கிறது வந்து லாஸ்ட் ரிசார்ட். பட் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கான்ஃபிடென்ஸ் வந்து திருப்பி ரீஸ்டாப் பண்ணலாம் 100%.
சூப்பர். கண்டிப்பாக ஒரு ஒரு நம்மளே கண்ணாடியில் பார்க்கும்போது நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணுனாதான் லைஃப்லேயே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அப்படி முன்னுக்கு நோக்கி போகிறதுக்கு, எல்லாத்துக்கும் முன்னுக்கு நின்று பேசுறதுக்கான அந்த கம்பீரத்தை முகம் எந்த அளவுக்கு அழகு கொடுக்குதோ அந்த அளவுக்கு முடியும் கொடுக்கும்ன்றதை மறந்துடக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
இன்ன வரைக்கும் அதனால தான் சூப்பர் ஸ்டார் எந்த படத்தில் நடிச்சாலும் தலையில முடி இல்லாமல் நடிச்சதே கிடையாது இல்லையா டாக்டர்?
கண்டிப்பாக சார்.
டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர், உங்கள்கிட்ட பேசுனதுல உண்மையாக வெரி ஹாப்பி. சேலஞ்ச் மறந்துடல நீங்கள் சேலஞ்ச் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
எல்லா பேரும் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, சார் என்னைய சேலஞ்ச் பண்ணிட்டாரு.
ஆ ம்
இதே டைம்லேருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதம் 2025 நான் இந்த சேனலில் கண்டிப்பாக திருப்பி வருவேன்.
ஓ
ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், சாரோட முடி வந்து திக்காக இருக்கும்.
வேற மாதிரி பண்றோம் டாக்டர். டாக்டர் வாழ்த்துக்கள் டாக்டர். இன்னும் நிறைய அளவுக்கு நீங்க பெரிய அளவுக்கு செய்யணும், அந்த பிஸ்னஸை பெரிய அளவுக்கு மேலே வரணும்.
Thank you,
நம்மளோட நம்பிக்கையோட இமயம் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
thank you so much sir, thank you so much.
இன்று நமது அரங்கில் டாக்டர் ஏ அவர்கள் வந்திருந்தார். எல்லாருக்கும் டாக்டர் ஏனா தான் அவர் தெரியும். சோஷியல் மீடியாவில் போயிட்டு டாக்டர் ஏன்னு தட்டுங்களேன், முதல்ல டான்னு ஒரு மாஸ்கை போட்டு வருவார். வந்துட்டு அவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் இருப்பார். கண்டிப்பாக ஒரு முடி நட்டவராக தான் இருப்பார். அவரை பற்றியான விஷயங்கள் எப்போ வந்தாருன்னா நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருப்பார். வெறும் இந்தியர்களுக்கு மட்டும் பண்ணலங்க, மலே சைனீஸ்னு அப்படின்னு மலேசியர்களுக்காக இந்த விஷயத்துல இறங்கியிருக்காரு. உங்களுக்கும் இந்த முடி சார்ந்த சிக்கல்கள் இருக்கா? இளம் வயதிலேயே கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதை எப்படி தீக்கணும்னு தெரியலையா? வெறும் எண்ணெய் போட்டால் முடி வளர்ந்துரும் அப்படின்ற அந்த சிந்தனையை நகர்த்திட்டு விட்டமின் குறைபாடுகள், உங்களுடைய ஜெனட்டிக் ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்றத நேரடியாக டாக்டரை போய் பாருங்கள். அவருடைய ஹாஸ்பிட்டல் போங்க, பேசுங்க, நிறைய ஐடியா கொடுப்பாரு. அதன் மூலியமா உங்களோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி பிரகாசமாக அழகாக நகரும் என்பதுதான் உண்மை. இந்த அளவில் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் முடிய நட்ட பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.